Hi friends, welcome to spicy cooking channel. இன்றைக்கி நம்ம குஸ்கா தான் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு வாங்க பார்க்கலாம்.
வணக்கம் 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 நண்பர்களே. நீங்கள் நம்ம என்ன செய்ய போறோம்னா plain biryani தான் செய்ய போறோம். அந்த plain biryani இன்னொன்று இன்னும் அந்த பக்கம் இந்த குஸ்கான்னு சொல்லுவாங்க. வாங்க அதுக்கான பொருளை பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ நம்ம plain பிரியாணிக்கான தேவையான பொருளை வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வெங்காயம் 4 வெங்காயம் நல்லா பொடி பொடிசாக நைஸாக நறுக்கி வச்சுக்கோங்க. அரை கிலோ ரைஸ் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பிரியாணி மசாலா 2 ஸ்பூன், கல்லுப்பு 2, கல்லுப்பு தேவையான அளவு, தயிர் 6 லிட்டர் எடுத்து வச்சுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன், பட்டை கிராம்பு ஏலக்காய் 2 2 தேவையான அளவு எடுத்து வச்சுக்கோங்க. நெய் நீங்கள் வாசனைக்கு போட்டுக்கலாம். அவங்களுக்கு இல்லைன்னா நீங்கள் எண்ணெய் கூட போட்டுக்கலாம், அது கூட சூப்பராக இருக்கும். ஒரு கை அளவு கொத்தமல்லி புதினா எடுத்து வச்சுக்கோங்க. தக்காளி 3 நல்லா நைஸாக அதே மாதிரி நல்லா பேப்பர் மாதிரி நறுக்கி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ தான் நம்மளோட plain பிரியாணிக்கான பொருள் வாங்க பார்த்துடலாம். கைஸ் இப்போ வாங்க நம்ம எப்படி plain biryani செய்யணும்னு வாங்க பார்த்துடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ குஸ்காவுக்கு தேவையான பொருள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கோம். நீங்கள் பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்து அரை கிலோ ரைஸ் தான் எடுத்திருக்கேன். இப்போ நான் அதுக்கு தேவையான மாதிரி ஒரு சின்ன பாத்திரமாக எடுத்துருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து அது நான் இப்போ எடுத்திருக்கிற பாத்திரம் ஒரு 3/4 கிலோ அரிசி வேகும். இப்போ பாருங்கள், நான் அந்த பாத்திரத்தை நான் ஹீட் பண்ணிட்டேன். நான் 4 டேபிள் ஸ்பூன் ரிஃபைண்ட் ஆயில், 2 table spoon வந்து நெய் சேர்த்துருக்கேன். நெய் வந்து ஆப்ஷனல் தான், நான் வாசனைக்காக தான் சேர்த்துருக்கேன். இருக்கிறவங்க சேர்த்துக்கோங்க, இல்லாதவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க, பிரச்சனை கிடையாது. அது நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம ஹோல் கரம் மசாலா வேணால் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் தலா ரெண்டு ரெண்டு சேர்த்துக்கோங்க. அது நல்லா வெடிச்சதுக்கப்புறம் 4 பெரிய வெங்காயத்தை நல்லா ஸ்லைஸ் பண்ணி உள்ளே சேர்த்துருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அது நல்லா வதங்கணும், கண்ணாடி பதம் வரணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு 4-5 பச்சை மிளகாயை கீறாமல் சேர்த்துருக்கோம். பிள்ளைங்கள்லாம் சாப்பிடணுங்கிறதுனால கீரி போட்டோம்னா காரம் அதிகமாக இறங்கிரும். அதனால் வந்து நீங்கள் கீராமல் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அந்த ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. பச்சை மிளகாய் நான் ஸ்க்ரீனில் சொல்லலை, அதனால் நான் இப்போ காமிக்கிறேன், ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகாயும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதையும் சேர்த்து நல்லாவே வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும். மிளகாத்தூள் கலருக்காக தான் நம்ம சேர்க்குறோம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஆப்ஷன் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நமக்கு பிரியாணி மசாலையில் கலர் வந்துடும் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு உங்களுக்கு. இப்போ நம்ம ஒரு கைப்பிடி அளவு புதினா, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லியை சேர்த்துட்டு நல்லாவே வதக்கி விடுங்க. நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் நல்லா ஒரு அளவுக்கு சுருங்கணும். கொத்தமல்லியும் புதினாவும் சுருங்கிருச்சு அப்படின்னா நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அதையும் சேர்த்து நல்லாவே வதக்கி விடுங்க. தக்காளி வந்து ஒரு 4 தக்காளி நான் சேர்த்துருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் நைஸாக வெட்டி நான் உள்ள சேர்த்துருக்கிறேன். மீடியம் சைஸ் தக்காளி தான். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. கொழைய வேகணும் உங்களுக்கு. தக்காளி கொழைய வெந்தால் தான் அந்த கிரேவி வந்து பிரியாணி கன்சிஸ்டன்சி மாதிரி இருக்கும்.
தக்காளி நல்லா கொழைய வேகணும். வெந்ததுக்கப்புறம் நம்ம ஆச்சி பிரியாணி மசாலா தான் நான் எடுத்திருக்கேன். அதில் வந்து நான் 2 ஸ்பூன் நான் ஆட் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதையும் சேர்த்து நல்லாவே வதக்கி விடுங்க. ஒரு 200 ml தயிர் எடுத்திருக்கேன். அதையும் உள்ளே சேர்த்துட்டு நல்லாவே வதக்கி விடுங்க. நம்ம மீட் சேர்க்காததுனால உங்களுக்கு இது வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே ரெடி ஆயிரும். தக்காளி தயிர் வந்து எல்லாமே ஒன்றா மேஜ் ஆயிடுச்சோன்னா இந்த மாதிரி கிரேவி கன்சிஸ்டன்சி வரும் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் ஓரங்களில் பிரிஞ்சு வரும். அப்படி வந்துருச்சுன்னா உங்களுக்கு கிரேவி குக் ஆயிருச்சு அப்படின்னு அர்த்தம். மசாலாவோட பச்சை வாசனை எல்லாமே போயிருச்சுன்னு அர்த்தம். இப்போ பாருங்கள், நம்ம அளவு தண்ணி எப்படி எடுத்திருக்கோம் அப்படின்னா, நம்ம அந்த காமிச்சிருக்க படியால் 1.25 படி நான் அரிசி எடுத்திருக்கேன். அதாவது 1/4 கிலோ படி தான் அது. இப்போ ஒரு படிக்கு 2 படி தண்ணிங்கிற கணக்கு படி இப்போ நான் வந்து 2.5 அதாவது 2.5 படி தண்ணி வச்சிருக்கிறேன் நான். இப்போ தண்ணியை உள்ளே சேர்த்துட்டு நம்ம தட்டு போட்டு மூடிடலாம். நல்லா கொதி வரணும். இந்த டைமில் உப்பு செக் பண்ணிக்கோங்க. அதாவது அரிசி போடுறதுக்கு முன்னாடி உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு செக் பண்ணிவிட்டு உப்பு பத்தலைன்னா போட்டுக்கோங்க. உப்பு நம்ம தொட்டு பார்க்கையில சுள்ளுன்னு இருக்கணும். அப்போ தான் அரிசி போட்டதுக்கப்புறம் கரெக்டான டேஸ்ட்டில் இருக்கும் அந்த உப்பு. இப்போ பாருங்கள், நம்ம தட்டை போட்டு மூடி வச்சிடலாம். கரெக்டாக ஒரு 5 நிமிஷம் கழிச்சு பாருங்கள், நல்லா மள மளன்னு கொதிக்குது. இப்போ நம்ம அரிசியை ஆட் பண்ணிடலாம். நான் அடுப்பை பற்ற வச்சதுக்கப்புறம் தான் நான் துளசி அரிசி பிரியாணி அரிசியை நான் ஊற வச்சேன். இப்போ பாருங்கள், அதுக்கு முன்னாடியே ஊற வச்சிங்கன்னா தண்ணி ரொம்ப இழுக்கும், சம்டைம்ஸ் குழஞ்சு கூட போயிடும். அதனால் நீங்கள் அடுப்பை பற்ற வைக்கையில அரிசியை ஊற வச்சுக்கிட்டா போதும். இப்போ நம்ம அரிசியை கழுவி நம்ம க்ளீன் பண்ணி வச்சிருக்கோம். இப்போ அரிசியை உள்ளே சேர்த்துட்டு நல்லாவே கிளறி விடுங்க. ரொம்ப கிளறி விடாதீங்க, அரிசி உடஞ்சி போயிடும் உங்களுக்கு. இப்போ அதை தான் நீங்கள் அரிசியை போட்டுட்டு நீங்கள் தட்டை போட்டு மூடி வைங்க. கரெக்டாக ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் கழித்து நல்லாவே பிரட்டி விடுங்க. நல்லா பிரட்டி விட்டிங்கன்னா ஒரு அரை பதம் உங்களுக்கு வந்து குக் ஆயிரும். இதுக்கப்புறம் நம்ம வந்து லெமன் சேர்க்கணும். ஒரு எலுமிச்சம்பழத்தை சாறு பிழிஞ்சு நான் சேர்த்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டைமில் நீங்கள் வந்து லெமனை உள்ளே சேர்த்துக்கோங்க. உள்ளே சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. தம் எப்படி போடணும் அப்படின்னா அரிசியும் தண்ணியும் ஒரே லெவலுக்காக வரணும். லெமனை சேர்த்துட்டு நல்லாவே வந்து கிளறி விட்டுட்டு நீங்கள் தட்டை போட்டு மூடி வச்சிங்கன்னா உங்களுக்கு தண்ணியை பூரா அந்த வந்து அரிசி இழுத்துரும். ஒரு 75% குக் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து தம் போட வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணியும் அரிசியும் ஒரே லெவலாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம தம் போட்டுற வேண்டியதான். எனக்கு சோறு உதிரி உதிரியாக வரணுங்கிறதுனால நான் கொஞ்சம் வந்து முன்னாடியே வந்து தம் போட்டேன். எனக்கு தண்ணி பாருங்கள் எல்லாமே லெவலாக வந்துருச்சு. இப்போ நம்ம ஒரு ஃபாயில் ஷீட்டை போட்டு நல்லா கவர் பண்ணிவிட்டு நம்ம தட்டை போட்டு மூடிடுவோம். கரெக்டாக ஒரு 7 நிமிஷம் கழிச்சு நமக்கு வந்து குஸ்கா ரெடி ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். குஸ்காவா பிரியாணியானே தெரியாது, அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்கும். மீட் போட்டால் பிரியாணி, மீட் இல்லைங்கிறதுனால நம்ம குஸ்கா எம்டி பிரியாணின்னு கூட நம்ம சொல்லிக்கலாம். கரெக்டாக 7 நிமிஷம் கழிச்சு நம்ம தம்மை உடச்சி விட்டுருவோம். பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு. ஃபாயில் பேப்பர் இல்லாதவங்க நீங்கள் வந்து பேப்பர், நியூஸ் பேப்பர் இருக்கு இல்லையா, அதை வச்சு நீங்கள் தம் போட்டு மேலே வச்சு மேலே ஒரு பாத்திரத்தில் தண்ணி வைங்க. கரெக்டாக 7 நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணி பாருங்கள், கரெக்டாக இருக்கும். என்கிட்ட ஃபாயில் இருந்ததுனால நான் ஃபாயில் போட்டு கவர் பண்ணிக்கிட்டேன். இப்போ பாருங்கள், தம்மை உடச்சாச்சு. பிரியாணி எந்த அளவுக்கு உதிரியாக வந்திருக்குன்னு பாருங்கள், சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டும் உங்களுக்கு வந்து வித்தியாசமாக இருக்கும். இப்போ பாருங்கள், என் பையன்கிட்ட கொடுத்து இந்த பிரியாணியை நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். சாரி ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணி பிரியாணின்னே வருது. குஸ்காவை நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம், எப்படி இருக்குன்னு பாருங்கள். நீங்களும் செஞ்சு பாருங்கள். என் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் friends. Okay friends, thank you.
இந்த குஸ்கா செய்கிறதுக்கு அளவுகள் தான் மெயினு. நீங்கள் அளவுகளை மாற்றுனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக வராது. சில பேர் குக்கரில் செய்வாங்க, அவங்களுக்கு வந்து தண்ணி பிரச்சனை கிடையாது. அது வந்து உங்களுக்கு ஆவியிலே உங்களுக்கு கரெக்டாக லெவலாக வந்துடும். குக்கரில் நம்ம என்ன மெஷர்மெண்ட் வைக்கிறோமோ அதே மெஷர்மெண்ட் தான் உங்களுக்கு வந்து நம்ம பாத்திரத்தில் சமைக்கலையுமே. எங்கள் வீட்டில் இன்றைக்கி லஞ்ச் வந்து சோயா சங்க்ஸ் கிரேவி, முட்டை வச்சு வெங்காய ரைத்தா வச்சு நம்ம வந்து குஸ்கா. இன்றைக்கி மத்தியானம் எங்கள் வீட்டில் லஞ்ச் அதான் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் சாப்பிடுவாங்க. எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். பாத்திரத்தில் இந்த மாதிரி வச்சு சமைச்சு பாருங்கள். தண்ணி அளவு தான் மெயினு. தண்ணி அளவு கொஞ்சம் கூட போனால் கூட சாப்பாடு குழஞ்சி போயிடும். அதனால் வந்து கரெக்டான அளவில் தண்ணி அளவை வைங்க. எப்போவுமே நோட் பண்ணிக்கோங்க friends. Okay friends, bye.
Friends, இப்போ நம்மளோட பிளெயின் குஸ்கா ரெடி ஆச்சு. வாங்க டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். அப்படியே ஒன்று எடுத்து, ரொம்ப சூடாக இருக்குது கைஸ். டேஸ்ட் சும்மா அல்டிமேட் சால்ட் வாட்டர் தக்காளி சோறு மாதிரி இருக்கு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், கறி மட்டும் தான் இல்லை, கறி இருந்துச்சுன்னா நான் வெளுத்து கட்டிடுவேன். என்ன கறி இல்லை. ஆனால் விடுங்க, இதுவும் சூப்பராக இருக்குது. கறி இல்லாததும் சூப்பராக இருக்கும், கறி இருந்ததும் சூப்பராக இருக்கும். இல்லை எது சூப்பர். ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். அதுக்கப்புறம் இந்த பிரியாணி எப்படி இருந்துச்சுன்னு நீங்கள் ட்ரை பண்ணி மட்டும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. வரட்டா மாமா டுர்.